அரிமளம் அருகே உள்ள போசம்பட்டி அருள்மிகுஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக 48ஆம் நாள் மண்டலாபிஷேக விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் மற்றும் குதிரை வண்டி பந்தயம் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
சிங்கமாணிக்க மாசம் இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு.
இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்கப்பணம் பரிசாக வழங்கப்பட்டது. போட்டி போட்டுக்கொண்டு சாலையில் துள்ளி குதித்து சீறி பாய்ந்து ஓடிய மாட்டு வண்டிகளை கண்டுகளித்த பொதுமக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே உள்ள போசம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவின் 48ஆம் நாள் மண்டலாபிஷேக விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த போட்டி பெரிய மாடு, தேன்சிட்டு, குதிரை வண்டி என 3 பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை, மதுரை, தேனி, சிவகங்கை, திண்டுக்கல் என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சார்ந்த 39 மாட்டு வண்டிகளும் 8 குதிரை வண்டிகளும் கலந்து கொண்டன. பெரிய மாட்டு வண்டியில் 11 ஜோடி மாடுகளும், தென்சிட்டு மாடிப்பிரிவில் 28 ஜோடி மாடுகளும், குதிரை வண்டியில் 8 ஜோடிகளும் கலந்து கொண்டன. பெரிய மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டிக்கு போக வர 8 கிலோமீட்டர் தூரமும், தேன்சிட்டு மாட்டிற்கு போக வர 4 கிலோமீட்டர் தூரமும் எல்லையாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டியானது நடைபெற்றது. அறந்தாங்கி காரைக்குடி செல்லும் சாலையில் மாட்டு வண்டி ஜோடிகளும் குதிரை வண்டிகளும் நான்கு கால் பாய்ச்சலில் போட்டி போட்டுக்கொண்டு துள்ளி குதித்தும் சீறி பாய்ந்தும் ஒன்றையொன்று முந்திச் சென்றது பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது. போட்டியை காண மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான பொதுமக்கள் சாலையின் இருபுறமும் நின்று சாலையில் துள்ளி குதித்து சீறி பாய்ந்தும் சென்ற மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டிகளை கண்டு ரசித்தனர். மேலும் இந்த பந்தயத்தில் பெரிய மாட்டு வண்டி, தேன்சிட்டு மற்றும் குதிரை வண்டி என பந்தயத்தில் முதல் 4 இடங்களை பிடித்த வண்டி உரிமையாளர்களுக்கும் அதன் சாரதிகளுக்கும் ரொக்கப்பணம் பரிசாக வழங்கப்பட்டது.
அப்பாடா அறந்தாங்கி பூசாரி அப்பா ரெண்டாவதுயா. கோவை ஆம்புலன்ஸ் சார் விளைவிக்கங்க. போங்க போங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காம போங்க. குதிரை வருடா. ஐடியல் ஸ்கூல் டிரைவர் மேலும் இந்த
பாசம் பாசம் ஆடியோ ஐயா கையில அந்த தாம்பழத்தை எடுத்து கொடுத்தானே, அந்த தாம்பழத்தை எடுத்து ஐயா கையில கொடு.
2001 வழங்குவோர் போனானா முருகன் குடும்பத்தார் இப்பொழுது.
வர்றதுக்காக அந்த சாப்பிட்டு வந்த உடனே அந்த பரிசு கொடுத்துருவேன். வேற ஒன்றும் இல்லை, பரிசு கொடுக்குறது.